நலன் தரும் திட்டங்கள், நாடு போற்றும் சாதனைகளுடன் ஐந்தாவது ஆண்டில் திராவிட மாடல் அரசு பெருமிதத்துடன் அடியெடுத்து வைக்கிறது என்று முதலமைச்சர் MKStalin தெரிவித்துள்ளார். அடுத்த 5 ஆண்டுகளும் இந்த நல்லாட்சி தொடரும் என்பதை தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை காட்டுவதாக அவர் கூறியுள்ளார்.
திமுகவினருக்கு அவர் எழுதியுள்ள மடலில் திராவிட மாடல் அரசு எல்லாருக்கும் எல்லாம் என்ற லட்சியத்துடனான அனைவருக்குமான அரசாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் பிற மாநிலங்களும் திராவிட மாடல் அரசின் திட்டங்களை பின்பற்றும் வகையில் முன்னோடியான அரசாக தமிழ்நாட்டை இந்த 4 ஆண்டுகளில் உயர்த்தி இருப்பதாக முதலமைச்சர் MKStalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். 6 முறை ஆட்சி செய்ய கிடைத்த வாய்ப்புகளில் தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை உறுதி செய்து ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறும் வகையிலான திட்டங்களை நிறைவேற்றி நவீன தமிழ்நாட்டை கட்டமைத்தது திமுக அரசு என்று அவர் கூறியிருக்கிறார். 7வது முறையாக 2026 சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியமைக்கப் போவதும் திமுக தான் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். மக்கள் நம் மீது வைத்துள்ள நம்பிக்கையை உறுதி செய்ய களத்தில் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று திமுகவினரை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அவரவர் பகுதிகளில் நிறைவேற்றப்பட்டுள்ள திராவிட மாடல் அரசின் திட்டங்களையும் அதனால் மக்கள் பெற்றுள்ள பயன்களையும் சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப் குழுக்கள் வாயிலாக வாக்காளர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். நாம் மக்களிடம் செல்வோம், அவர்களுக்காக திமுக அரசு செய்ததை சொல்வோம், தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் அவற்றை எடுத்துரைப்போம், அரசின் சாதனைகளை ஒவ்வொரு வீடாகச் சென்று முழங்கிடுவோம் என்று முதலமைச்சர் MKStalin கேட்டுக் கொண்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.